மகாளய பட்சம் பதினைந்து நாட்களும் வீட்டில் இந்த நான்கு விஷயத்தை வீட்டிலும் சமையலிலும் சேர்க்கவே கூடாது அப்படிங்கிறத பற்றியும், அந்த நான்கு விஷயங்கள் என்னென்ன, தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. முன்னோர்கள் கூட்டமாக நம் வீட்டிற்கு வரும் காலம் அப்படின்னு தான் இந்த மகாலய பட்ச காலம் சொல்லுவாங்க. ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதி துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம் அப்படின்னு சொல்றாங்க. இது முன்னோர்களை வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்குரிய மிக மிக முக்கியமான ஒரு காலகட்டம் அப்படின்னும், இந்த மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் இந்த நான்கு விஷயங்கள், இப்ப சொல்ல போற நான்கு விஷயங்களை வீட்டிலும் சரி உணவிலும் சரி சேர்த்து கொள்ளாமல் தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்றாங்க. மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சித்தார்த்தம் செய்து வழிபாடு செய்வதற்கும் முன்னோரின் பெயரால் தானம் செய்து வழிபடுவதற்கும் ஏற்ற சிறப்பான காலமாகவே நம்பப்படுது. வழக்கமாக அமாவாசைகளில் நம்ம யாருடைய பெயரை சொல்லி தர்ப்பணம் கொடுக்கிறோமோ அது அவர்களை மட்டுமே போய் சேரும் அப்படின்னும், ஆனால் மகாலய பட்சத்தில் நம்ம அளிக்கும் தர்ப்பணம் நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரையும் சென்று சேரும் அப்படின்னு நம்பப்படுது. அதே போல இந்த காலகட்டத்தில் அளிக்கப்படும் தானங்கள் நம்மளுடைய முன்னோர்களை நேரடியாக வந்து ஏற்று நமக்கு ஆசிர்வாதம் வழங்குவதாகவும் ஐதீகம். அவ்வளவு சிறப்பு மிகுந்த இந்த மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் சில விஷயங்களை நம்ம தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி மகாலய பட்சத்தில் தவிர்க்க வேண்டிய உணவுகள், வீட்டிலும் சேர்க்கக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முதலாவதாக பார்த்தோன்னா அசைவ உணவு வகைகள் எதுவாக இருந்தாலும் அதை தவிர்த்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது.